1mindailybibleverseக்கு உங்களை வரவேற்கிறேன். ஆமாங்க, நம்ம வாழ்க்கையில் நமக்கு ஆண்டவர் ஒரு பெரிய விதமான ஆசீர்வாதத்தை வச்சிருக்காரு. அதாவது நம்ம ஒரு விதமான ஒரு திறக்கப்பட்ட வாசலுக்காக நம்ம வாழ்க்கையில் ஓடிட்டு இருக்கோம். என்னுடைய வாழ்க்கையில் பிஸ்னஸ்ன்ற வாசல் திறந்தால் சந்தோஷமாக இருக்கும், என் வாழ்க்கையில் எனக்கு உயர்வுன்ற வாசல் திறந்தால் நல்லாயிருக்கும், என் வாழ்க்கையில் ஆசீர்வாதன்ற ஒரு வாசல் திறந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சில நமக்கு தேவையான வாசலை நோக்கி தான் அதிகமாக ஓடுறோம். இன்னும் சில வேளையில நமக்கு சின்ன சின்ன ஆசைகளும் இருக்குது, அந்த காரியம்லாம் நிறைவேறினா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வாசல்கள் குறித்து நமக்கு நிறைய ஆசைகள் இருக்கும். இன்னைக்கு உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, 1 கொரிந்தியர் 16:9 பெரிதும் அனுகூலமான கதவு எனக்கு திறக்கப்பட்டிருக்கிறது. ஆமாங்க, இன்னைக்கு ஆண்டவர் உங்களுக்கு சொல்ற காரியம் என்ன தெரியுமாங்க? உங்களுக்கான வாசல் திறக்கப்பட்டு ஆயிற்று, அதை நான் இனிமே திறப்பேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்லலைங்க. ஆல்ரெடி அந்த வாசல் ஓப்பன் ஆயிடுச்சு. அதுவும் அந்த வாசல் எப்படி தெரியுமாங்க, ஒரு சின்ன வாசல் கிடையாதுங்க. ஆண்டவர் உங்களுக்கு ஒரு பெரிய வாசலும், அந்த வாசல் எப்படி இருக்கும்னா நீங்க அந்த வாசல்ல பிரவேசிக்கத்தக்கதாக ஆண்டவர் உருவாக்கியிருக்காரு. அந்த வாசல்ல உங்களுக்கு சந்தோஷம் இருக்கும், அந்த வாசல்ல உங்களுக்கு சமாதானம் இருக்கும், அந்த வாசல்ல உங்களுக்கு உயர்வு இருக்கும், அந்த வாசல்ல உங்களுக்கு ஆசீர்வாதங்கள் இருக்கும், உங்களுக்கு தேவையான எல்லா பொக்கிஷங்களும் அந்த வாசல்ல இருக்கும். விசுவாசிக்கிறீங்களா? விசுவாசி ஆண்டவருக்கு நன்றி சொல்றீங்களா? நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட உங்களை ஆசீர்வாதம். ஆமென்.